தலை சிறந்த மாடுகள், மதிப்புமிகு மாட்டின் உரிமையாளர்கள், திறமை மிகு சாரதிகள், வலிமை மிகு துணை சாரதிகள், கண்கவர் வண்ணத்தில் பந்தயங்கள ரசிகர்கள் கலந்து கொண்ட மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி பந்தயம். இதோ சுருளி பாட்டிட்டு சுருளி அறிவிச்சாலையில் இறுதி சுற்றம் கரிச்சான் மாடு 20,000 வெல்ல போவது யார்? மீண்டும் சின்ன மணி துளிகளே.
நல்லா கொண்ட கத்துப்படி.
கரிச்சான் மாடு ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள். ரோடு முழுக்க கம்பு கொம்பு தரையா தெரியுது பாரியா. காலையில பொழுதுல கண்ணுக்கு இனிமையான காட்சி. இறுதி சுற்று 20,000 வெல்ல போவது யார்? இன்னும் சின்ன மணி துளிகளில் வாங்க முன்னுக்கு வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள். முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக பாலூத்து, மூன்றாவதாக கேகேப்பட்டி, நான்காவதாக அணைப்பட்டி, ஐந்தாவதாக மார்க்கேங்கோட்டை கூடலூர் இணைந்து, ஆறாவதாக சிவா ஓட்டுறது கேம்பட்டி சிவா ஓட்டுறது சிவா ரமேஷ் கேகேப்பட்டி வண்டி விட்டாப்லையா. நடந்து கொண்டிருக்கும் கரிச்சான் மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட கம்பம் கூடலூருக்கு பெருமை சேர்த்தினார் ராசு தேவர் நினைவாக பக்தா ஈஸ்வரர் இணைந்து கே சேதுபதி குரல் குபேந்திரன் எம்சி அதை ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன். இரண்டாவதாக சுரேந்தர் ஓட்டி வரமாடு சுரேந்தர். சின்ன ஓவலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக காளி ராஜன் யோகி தமர்ஜி இணைந்து பாலூத்து சின்னசாமி. மூன்றாவதாக மார்க்கேங்கோட்டை ஓரிய நித்திய செல்வம் இணைந்து கூடலூர் போது ராசா வழக்கறிஞர் அதை ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு. நான்காவதாக சந்திரன் ஓட்டுவது
போகிறான் அப்படியே நிப்பாட்டு.
சந்திரா நம்பருக்கு அனந்தம்பட்டி அனுந்தம்பட்டி அனுந்தம்பட்டி மருது பாண்டியர் நினைவாக பிரவீன்குமார் வழக்கறிஞர். அதை ஓட்டி வருகின்ற சாரதி
போட்டும்டா அப்படிதான்.
நான்காவதாக மலைச்சாமி வெற்றி முத்தியாத்திரை கம்பம் PS Chandra. அண்ணே வலதுபுறம் பஸ் ஓட்டாளிகள் கவனம். நடந்து கொண்டிருக்கும் கதிக்கார் மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக ராசுத்தேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன் இணைந்து கே சேதுபதி குபேந்திரன் எம்சி அதை ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன்.
போட்டு
இரண்டாவதாக உள்ளோட்டி இல்லாம இரண்டாவதாக மார்க்கை கோட்டை ஓய நித்திய செல்வம்.
போட்டு
வானே கம்ப வச்சுட்டு மாடு பட்டு வருமா? வானே பின்னாடி கம்பம் நீக்கி வானே முன்னாடி. இரண்டாவதாக மார்க்கை கோட்டை ஓய நித்திய செல்வம் இணைந்து கூடலூர் சேத்து ராசா வழக்கறிஞர் அதை ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு. மூன்றாவதாக சின்ன ஓவராபுரம் பரமசிவ தேவர் நினைவாக காளி ராசன் லோகி தம்பச்சி இணைந்து பாலூர் சின்னசாமி அதை ஓட்டி வருகின்ற சாரதி சுரேந்தர்.
பையா போட்டு
நான்காவதாக கடுமையான போராட்ட பிறகு கடைசியிலிருந்து நான்காவதாக மலைசாமி வெற்றி முத்தையாத்துணை காப்பா PS Chandra அதை ஓட்டி வருகின்ற சாரதி KK Siva. ஐந்தாவதாக லெனின் சுருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்து குமரன்கோவில் அக்பர் அதை ஓட்டி வருகின்ற சாரதி லெனின். உள்காட்டில் இணை ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டியில் முதலாவதாக கூடலூர் கம்பத்திற்கு பெருமை சேர்க்கிற ராசு தேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன் இணைந்து சேதுபதி குபேந்திரன் எம்சி அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அதை ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன். இரண்டாவதாக மார்க்கோட்டை ஓய நித்திய செல்வம் இணைந்து கூடலூர் வழக்கறிஞர் கோபி ராசா அதனை ஓட்டி வருகின்ற சாரதி நல்லூர்.
போட்டு
மூன்றாவதாக நான்காவதாக பரமசிவ தேவர் நினைவாக காளி ராஜன் லோகி
இங்கிட்டு வாம்மே.
ஐந்தாவதாக சுருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்து குமரகோடி அக்பர் அதை ஓட்டி வருகின்ற சாரதி லெனின். ஆறாவதாக கம்பம் மகி ராவுத்தா இணைந்து கூடலூர் கார்த்தி சாந்தினியா அதை ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வா. முதலில் கொடியை நோக்கி முதலிடத்தை தனக்கே என தகவல் கொண்டு சென்று கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளா கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்த ராசு தேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன் இணைந்து
ஆ
கூடலூர் கே சேதுபதி குபேந்திரன் எம்சி அதை ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன். இரண்டாவதாக உள்ளோட்டி இல்லாம ஒத்த சாரதி அதை ஓட்டி வருகின்ற சாரதி நல்லூர். மூன்றாவதாக கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு தெய்வமா லெனினா சுரேந்திரா சிவாவா? கடுமையான போராட்டம். யாரு சப்போர்ட் பண்ணாலும் மாட மறைச்சு ஓட்டாதீங்க.
அண்ணே மாட்டுக்குள்ள வண்டி வரும். வசந்தி வந்துருங்க, பேர் சொல்லி சொல்ல வைக்காதீங்க. வாங்க முன்னாடி வந்துருங்க, வாங்க முன்னாடி வாங்க. ரெண்டு வண்டி பின்னாடி வந்தா எப்படி? முன்னாடி மூணு வண்டி வரணும்ல. வாங்க முன்னாடி வாங்க. இங்க பாருங்க, சப்போர்ட் பண்ணீங்கன்னா அப்படியே பார்த்து நோட் பண்ணிப்பாங்க, வீடியோல தெரியும், நல்லா பாத்துக்கோங்க. முதல் அலௌன்ஸ் வண்டி போட்டேன், அலௌன்ஸ் வண்டி போட்டேன்,
அந்த பக்கம் வையி.
அலௌன்ஸ் வண்டி போட்டு போட்டு போய்க்க அலௌன்ஸ் வண்டி. அண்ணே முன்னாடி பைக் போனா தட்டி விட்டு போயிட்டே இருந்தேன். முதலில் கொடியை நோக்கி 20,000 வெல்வதற்காக கம்ப மாநகருக்கு பெருமை சேர்த்திட ராசுத்தேவன் நினைவாக பங்களா ஈஸ்வரன், பங்களா ஈஸ்வரன் இணைந்து Gudalur K Sethupathi Kubendran MC அதை ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன் அன்பு. ஏய் சப்போர்ட் பண்ணாதீங்க, வேணாம் இல்லையா, ஓட்டாளி இல்ல.
போறான் போறான்
ஏய் அலௌன்ஸ்ல சொல்லவே வேணாமா.
ஓரமா நிப்பாட்டு.
இரண்டாவதாக தனியாக உள்சாரதி இல்லாம சாரதி மட்டும் மார்க்கம் கோட்டை கூடலூருக்கு பெருமை சேர்த்து காசி சாண்டிலியான், காசி சாண்டிலியான் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வா. நான்காவதாக மலைச்சாமி வெற்றி முத்துராசனை டி என் சந்தியான் அதை ஓட்டி வருகின்ற சாரதி.
போட்டு போட்டும் போட்டும். எனத்துக்கு இதுக்குள்ள போறான்டே தெரியல. ஸ்லோ. போடு போடு. ஏய் அரே கட்டமாடு சட்டை போட்டோம்டா. டேய் டேய் தம்பி ஒதுங்கிக்குங்கடா. எங்க இருந்துடா ஓடியார? இலை
மூன்றாவதாக எஞ்சிப்பட்டி, நான்காவதாக எஞ்சிப்பட்டி நடைபெற்று பரிசாங்க. போய்க்கிறேன் அப்படியே. அண்ணா வருஷம் கட்டிக்காங்க, மாட்டை வருஷம் கட்டி இழுத்து வச்சுக்காங்க. மாட்டை வருஷம் கட்டிக்காங்க, இழுத்து வச்சுக்காங்க. அண்ணே டூ வீலரு வாங்க, வண்டிக்குள்ள சிக்கிறாங்க, வாங்க. ரெயின் கோட்டு வாங்கிருந்தேன், முன்னாடி வந்துருந்தேன். மாடு திரும்பி வருமே, மாடு திரும்பி வரும். மாடு ஜாயில வரும்.
ஏய் வழி விழுந்துடாதீங்க, ஓரமா போங்க. ஸ்லோ ஸ்லோ
அப்படியே மூவ் பண்ணி போயிட்டே இருந்தேன்.
ஸ்லோடா
அண்ணே நிப்பாட்டாங்க, இடம் வண்டி சக்கரை முடிச்சிடும், ஜாயில வரும்.
ஸ்லோடா.
ஏறக்கூடாதியா? ஏறக்கூடாது. ஓட்டி விடாத விட்டு, ஓட்டி விட்டாத விட்டு, ஓட்டி விடாத, சப்போர்ட் பண்ணாத. எந்த பின்னாடி மாடு அடிச்சிட போகுது, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு சிக்கிறாதா? ஏய் நின்னுக்கா, பின்னாடி மாடு. அண்ணே சப்போர்ட் பண்ணாதீங்க. முதலாவதாக கூடலூர் கம்பம் இணைந்து, முதலாவதாக கூடலூர் கம்பம். மைக் வண்டி போட்டா, மைக் வண்டி போட்டா, மைக் வண்டி போட்டா. வானே தண்ணி கையில கொடுத்து வண்டி வச்சுக்கிறாங்க. வானே வானே வந்துருக்கிறேன், வாங்குறேன் வாங்குறேன், முன்னாடி வந்துருக்க வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக, முதல் இரண்டு இடங்கள் தனியாக. முதலாவதாக கம்பம் ராசு தேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன், பங்களா ஈஸ்வரன் அவரை ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பால். இரண்டாவதாக துணை சாரதி இல்லாம சாரதி மட்டும் தனியாக மார்க்கங்கோட்டை ஓரிய நித்திய செல்வம் இணைந்து வழக்கறிஞர் போது ராசா, போது ராசா கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு.
டேய் இங்கிட்டு வாங்கடா, கெடுத்து விட்றாங்கடா.
மூன்றாவதாக சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட ரஹீம் ராவுத்தர், ரஹீம் ராவுத்தர் இணைந்து கூடலூர் காசி சாண்டிலியார் அவரை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம்.
போட்டேன் போட்டேன், அப்படியே போடா, முன்னாடி போடா.
நான்காவதாக நாங்க பார்த்த வரைக்கும் சின்ன ஓலாபுரம் இணைந்து பாலூத்து.
மறிக்காம வேற சோட்டிக்கே ஓட்டாளி
முதல் இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். சாரதி துணை சாரதி இல்லாம சாரதி மட்டும் இரண்டாவதாக கடுமையான போராட்டம். ஓட்டுதான் ஓட்டு, இதெல்லாம் ஓட்டு. அண்ணா பைக்கை பாருங்க, பின்னாடி மூணாவது நாளா வண்டி வந்து பிடிக்க போகுதுண்ணே. அண்ணே மாடு 3 நாள் வந்து பிடிக்க போகுது. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, எதுக்கு தேவையில்லாம கட்டிக்கிட்டு.
3 4 மாடு பிடிக்கும். ஒதுங்கி நின்னீங்கன்னா வந்து மாடை பிடிக்க ஒதுங்கி வாங்க. வாங்கின பந்தயத்தை நல்லபடியா நடத்த விடுகிறேன். வாங்கின இறுதி சுற்று 20 நாயகத்தை வெல்ல போவது யார்? 20 நாயகத்தை வெல்ல போவது யார்? கம்பம் ராசுத்தவன் நினைவாக பங்களா ஈஸ்வரன் இணைந்து கே சேதுபதி குபேந்திரன் MC Gudalur Gudalur. அதை நோக்கி வருகின்ற சாரதி மூக்கப்பன் வந்து இரண்டாவதாக அண்ணா சப்போர்ட் பண்ணாதீங்க, அண்ணா பைக்ல சப்போர்ட் பண்ணாதீங்க. இரண்டாவதாக ஒத்தையில வராரு.
போறான்.
நான் அலௌன்ஸ் பண்ணிட்டேன், ஒத்த சாரதி ஓட்டிட்டு வராருன்னு பெருமைகளே அலௌன்ஸ் பண்ணிட்டு
கும்மணந்தோழு அஸ்வின் இணைந்து சுருளிப்பட்டி பாபு தேவரா ரஹீம் ராவுத்தர் இணைந்து காசி சாண்டிலேன் கூடலூரா போடியா. கடுமையான போராட்டம்.
நான் என்ன செய்யல, கடுமையான போராட்டம்.
ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க. சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட சுருளிப்பட்டி பாபுத்தேவர் இணைந்து கொம்மணந்தோழு அஸ்வந்த் அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி. மூன்றாவதாக நெலின், நான்காவதாக கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட கூடலூர் காசி சாண்டிலி இணைந்து சுருளிப்பட்டி ரஹீம் ராபத்தார் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம் வினீத். நான்காவதாக ஐந்தாவதாக கோடி, ஆறாவதாக சின்ன ஓபுலாபுரம் பரமசிவத்தவர் நினைவாக பாலுத்து சின்னசாமி. கடுமையான ஓட்டு, கடுமையான போராட்டம். தெய்வமா நெலினா பேரு தெரியல, தம்பி பேரு பையா போட்டு. நெலினா தெய்வமா போடியா, நெலினா தெய்வமா போடியா, நெலினா தெய்வமா போடியா. ரஹீம் ராபுத்தர் காசி சாண்டிலியனா பாபுத்தவர் இணைந்து கும்மணந்தோழு அஸ்வந்தா போடியா. மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இரண்டு வண்டி தனியாக, மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். ஏய் பைக் போடா போடா போடா. கடுமையான போராட்டத்தின் பின்பே மூன்றாவதாக காம்பம் ரஹீம் ராபுத்தர் இணைந்து காசி சாண்டிலியனா கும்மணந்தோழு அஸ்வந்தா சுருளிப்பட்டி பாபு தேவரா போட்டுப்பா போட்ட.
நித்திய செல்வா கூடலூர் வழக்கறிஞர் போது ராசா தனியாக சாரதி இல்லாம துணை சாரதி இல்லாம இரண்டாவதாக. மூன்றாவதாக சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடார் ரஹீம் ராவுத்தர் கூடலூர் காசி சாண்டில்யன் இணைந்து அதனை ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். யா லெனினா அந்த வளர்ந்து ஓட்டி வருவது யாரையா? அண்ணே ரெண்டாவது மாடு ஆளுக்கு போன வரவங்க என்ன அவன் போய் கமிட்டியில பேசி கேட்டேன். பின்னாடி இருந்து கத்துறாங்க, என்ன பின்னாடி மாடு வந்து பிடிக்கிறியா? ஏ எல்லாத்துக்குமே மாட்டுக்காரங்க மைக்கில வர தெரியுமா? அன்பா சொல்ற கேளுங்க.
போட்டேன்
இங்க பாரு, கேமரா எல்லாமே தெரியல. வீடியோ நல்லா எடுத்துக்கோங்க. உள்ளாக்கி இல்லாம ஒத்தையில ஓட்டி வராப்புல திறமைக்கு ஓட்டி வரட்டும்யா.
போட்டேன். நடந்து கொண்டிருக்கும் கர்ச்சான் ஜோடி பந்தயத்தில் தற்சமயம் 17 வண்டியில முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட கம்பம் ராசுத்தேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன் இணைந்து கூடலூர் MC Kubendran ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன் அன்பு. இரண்டாவதாக அதே கூடலூர் போது ராஜா வழக்கறிஞர் OA நித்திய செல்வம் மார்க்கையங்கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு. மூன்றாவதாக கூடலூர் காசி சாண்டிலியன் இணைந்து கம்பம் ரஹீம் ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். நான்காவதாக சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட சுருளிப்பட்டி பாபுத்தவர் இணைந்து குமணந்தோளு அஸ்லான். தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட தேனி மாவட்டம் கம்பம் பங்களா ஈஸ்வரன் இணைந்து ராசத்தேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன் இணைந்து MC Kubendran Gudalur ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன் அன்பு.
பஸ் வண்டிக்கு முன்னாடி சேதுபதி கூடலூர்.
இரண்டாவதாக
இரண்டாவதாக மார்க்கை கோட்டை கூடலூர் வழக்கறிஞர் போதுராசா இணைந்து
போதுராஜா வழக்கறிஞர் இணைந்து மார்க்கேங்கோட்டை நித்திய செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி என்டிபட்டி நல்லு.
நாலாவது பிரபாடு போடி SMP Pavithran. கடைசி நம்பர் SMP Pavithran மோடிக்கு பெருமை சேர்த்தினார்.
ஓதிங்க.
மோடி SMP Senthil Selva SMP Pavithran SMP Pavithran Modi நான்காவதாக. கடைசி நம்பர் நான்காவதாக.
மூன்றாவதாக ரஹீம் ராவுத்தர், நான்காவதாக போடி.
பஞ்சாயத்து.